அந்த காலகட்டத்தில் அவனுக்கு மிக சவாலாக இருந்தது ஒரே தெய்வம் என்ற வழிபாட்டினை கொண்டிருந்த கிறிஸ்தவ மதம்தான். கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ ஒருபோதும் பேகன் மதத்தை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியாது என்பது நீரோ மன்னன் காலம் தொடங்கி இரண்டு நூற்றாண்டு காலம் ரோமர்கள் கற்றுக்கொண்ட பாடம். அவர்களும் மற்ற பேகன் மதங்களோடு ஒன்றிணைந்து ஒரே மதத்தை பின்பற்ற வேண்டுமென்றால் அந்த மதத்தில் உள்ள எல்லாவற்றிலும் ஒரு கிறிஸ்டியன் டச் இருக்க வேண்டும். அதைப்போலவே கிறிஸ்தவ மதத்தை பேகன் இனத்தவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் கிறிஸ்தவத்தில் பேகன் நம்பிக்கைப்படியான பல தெய்வங்கள் கிடையாது, கொண்டாட்டங்கள் கிடையாது, இயற்கை வழிபாடுகள் கிடையாது.